அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் அனைவருமே துல் கஅதா பிறையினுடைய மாதத்தின் முதல் ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொரு மாதத்தினுடைய முதல் ஜுமாவுடைய தினம் என்பது நம்ம எல்லோருக்குமே ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாள். ஏன்னா அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய ஒரு அமலானது நமக்கு அந்த மாதம் முழுவதும் அதனுடைய பரக்கத்தும் ரஹ்மத்தும் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இன்னும் நம்ம ஒவ்வொரு வாரமுமே நம்ம சிறந்த அமல்களை ஜுமாவுடைய தினத்தில் நம்ம பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு நம்ம ஒரு மிகச்சிறப்பான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப குட்டி ஒரு திக்ரு தான். ஆனால் இதை நம்ம குறிப்பிட்ட எண்ணிக்கையில் நம்ம ஓதுறதுக்கு அல்லாஹாலா நமது அனைத்து விதமான தேவைகளையும் நமக்கு கபூலாக்கி தர்றான். இன்னும் நம்முடைய செல்வத்தில் அல்லாஹாலா விசாலமான பரக்கத்தை நமக்கு ஏற்படுத்துகிறான். இன்னும் அவசரமான ஒரு தேவை இருக்குது, எனக்கு இன்றைக்குள்ள எனக்கு ஒரு குறிப்பிட்ட பணம் கிடைக்கணும் அல்லது இந்த காரியம் எனக்கு நடக்கணும் அப்படிங்கிற அவசரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த திக்ரு போதுமானது. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா ஒரு வார்த்தை ஓஹோன்னு வாழ்க்கை. நம்ம இந்த வார்த்தையை நம்ம சொன்னோம் அப்படின்னா நம்ம ஆசைப்படக்கூடிய வாழ்க்கைக்கு நம்மளுக்கு அதிர்ஷ்டம் ஏற்பட்டுரும். இன்னும் நம்ம விரும்பக்கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கையும் நம்மளை தேடி வரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரை இன்றைக்கு நீங்கள் ஓதுங்க. இந்த வாரம் முழுவதும் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு இதனுடைய பரக்கத் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் பாருங்கள். இந்த மாதத்தில் உங்களுக்கு பணப்பிரச்சனை இருக்காது, கடன் பிரச்சனை தீர்ந்திருக்கும், பாதிக்கு பாதியாக குறைந்திருக்கும். அப்படிப்பட்ட அந்த திக்ரு என்ன அப்படின்னா யா முகுனி, உணவில் பரக்கத்தும் உள்ளத்தில் வெளிப்படையிலும் தேவையற்ற நிலை ஏற்பட அனுபவபூர்வமான அமல். யா முகுனி என்பதை ஆயிரத்தி நூற்றி பதினோரு தடவை ஏதாவது ஒரு நேரத்தில் பேணுதலாக ஓதிக்கொள்ளவும். இதன் ஆரம்பத்திலும் கடைசியிலும் பதினோரு தடவை சலவாத் ஓதிக்கொள்ளவும். யா முகுனி அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய பெயருக்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. ஏன்னா இந்த ஒரு திருநாமத்தை மட்டும் நம்ம ஓதணும் அப்படின்னா தேவையற்ற நிலை நமக்கு ஏற்பட்டுரும். அது எந்த தேவையுமே நமக்கு மிச்சம் இருக்காது. அந்த அளவு அனைத்தையுமே பூர்த்தியாக்கி தரக்கூடிய அருமையான ஒரு பெயர். எனவே ஒரே இருப்பில் எனக்கு என்னுடைய தேவைகள் நடக்கணும், எனக்கு நிறைய செல்வம் கையில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ஆயிரத்தி நூற்றி பதினோரு தடவை நீங்கள் ஒரு இடத்துல உட்கார்ந்து உள தூய்மையோட இந்த பெயரை சொல்லி அல்லாஹ்விடத்தில் அலைங்க. ஆரம்பத்திலையும் கடைசியிலும் நீங்கள் சலவாத்தை பதினோரு முறை ஒதிக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ் உங்களுடைய அனைத்து கோரிக்கைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். அதுலேயும் இன்றைக்கு ஜுமாவுடைய தினத்தில் நீங்கள் ஓதுறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்.
இன்னும் இந்த திக்ரை எல்லா நாட்கள்லையும் எல்லா காலத்துலேயுமே நீங்கள் ஓதிக்கலாம். பீரியட்ஸில் கூட இதை நீங்கள் தாராளமாக ஓதலாம். எனவே இந்த பெயரை நீங்கள் ஓதி பாருங்கள். உங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் நிறைய மாற்றங்களையும் அதிசயங்களையும் ஏற்படுத்துவான். ஏன்னா ஒவ்வொரு திருநாமத்திற்கும் ஒரு சிறப்பு இருக்கான இந்த திருநாமத்திற்கு நிறைய சிறப்புகள் சொல்லப்படுது. நம்மளை செல்வ சீமான் ஆக்கக்கூடியது, இன்னும் தேவையற்ற நிலையை நமக்கு ஏற்படுத்தும். யாருக்கிட்டையும் எதற்காகவும் போய் நிற்க வேண்டிய அவசியமே வராது. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த அற்புதமான ஒரு திக்ரை இன்றைய தினம் ஓதி அல்லாஹ்விடத்தில் கேட்டு பாருங்கள். அதற்கு பிறகு நீங்கள் உங்கள் வாழ்நாள் முழுக்க இந்த அமலை விட மாட்டீங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த அல்லாஹ்வினுடைய திருநாமத்தை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.